குலதெய்வம் தெரியாதவர்களும் இந்த அம்மாளை வழிபட்டோம்னா ஏறக்குறைய வந்து தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தால் குலதெய்வம் எங்க இருக்குதுன்னு காமிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அந்த அன்னை வந்து நம்மளுக்கு அருள் தருவா. அப்ப குலதெய்வத்துக்கும் அருள் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அந்த அம்மா தான். சோ வந்து யாரா இருந்தாலுமே வந்து யாரு பணிந்து வர்றாங்களோ அவங்களுக்கு நல்லருள் பொருளிக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப வந்து வருமானம் நல்லபடியா நடக்கும், குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். அதே மாதிரி வந்து அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையா இருப்பாங்க, குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, குழந்தைகள் வந்து அப்பா அம்மா சொன்னபடி குழந்தைகள் கேட்பாங்க. அதே போல வந்து இவங்களுக்கு சுகங்கள், காசு பணங்கள், அதை விட வண்டி வாகனங்கள், இது மாதிரி நமக்கு முயற்சி பண்ற விஷயங்கள், வீடு சம்பந்தமான முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள், நகை நட்டுகள், சுகம் சந்தோஷங்கள், இது பூராமே கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த அன்னை வழிபடுறதுனால உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து தெய்வ சக்தி, தெய்வ ஆற்றல் நம்மளுக்கு வந்து ஒரு இடத்துல போகும்போது இந்த அன்னை உபதேசிச்சு சென்றால் தெய்வ ஆற்றல் முழுசா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த தெய்வமே நம்ம அம்மா ஸ்ரீ பிரத்யங்கர தேவி நம்முடன் இருந்து நம்மளை வழிகாட்டி நம்மளுக்கு ஒரு நல்ல வழி செய்யக்கூடிய அமைப்பு வந்து அந்த அம்மா பண்ணுவோம் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. சோ வந்து அன்னையை வழிபடலாம். அதே மாதிரி வந்து நீண்ட காலமா தீராத வியாதிகள் இருக்கு, தீராத பிரச்சனை இருக்குது, தீராத சிக்கல் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த அன்னையை வழிபடும் போது என்ன அப்படின்னு கேட்டா தீராத எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. சோ வந்து அன்னை வழிபடுறதுக்கு அப்படிங்கிறது நம்ம அதாவது நம்ம பொறுத்த தெய்வத்தை வழிபடுறதுக்கு அப்படிங்கிறது விஷயத்துல நம்ம காலம் நேரம் கிடையாது. 24 மணி நேரம் கும்பிடலாம், 365 நாள் வழிபடலாம். அந்த தேவியுடைய அருள் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வந்து திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், திருமணத்துல குறிப்பிட்ட வயசாச்சு, திருமணம் நடக்க மாட்டேங்குது, திருமணத்தால் தடை உண்டாகுது, திருமண சம்பந்தமான விஷயத்தில் எது எது கால் வைக்கிறோமோ அந்த காரியங்கள் கூட தடையாயிட்டு இருக்குது. அதே மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து திருமணம் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப அலைன்ஸ் தேடி தேடி சலிச்சு போனவங்க வந்து அந்த அம்மாளை வழிபட்டால் வந்து திருமண வாய்ப்பும் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதே போல வந்து நம்மளுக்கு திருமணம் ஆயிடுது, குடும்பத்துல பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த அன்னை வந்து வழிபடலாம். குங்குமம் கொண்டு அர்ச்சித்து வழிபட்டால் வந்து குடும்பத்தில் வந்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே வந்து அந்த பிரத்யங்கர தேவியுடைய அருள் வந்து கண்டிப்பா நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு ஆலயமாக வந்து நம்மளுக்கு கோவை மாவட்டத்துல வந்து விரைவில் அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நவகிரக ஜோதிஷ வித்யாலயம் என்ற பெயரில் நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சாலும் கூட இதோட நோக்கமே வந்து பிரத்யங்கராவுக்கு வந்து நம்ம கோயில் கட்டக்கூடிய நோக்கம்னு சொல்லலாம். அதே போல அடிக்கடி விபத்துக்களை சந்திக்கிறவங்க, அடிக்கடி அடிக்கடி விபத்துக்கள், வண்டி வாகனத்தில் வரலாம், வண்டியில் போக போக விழுவாங்க, இதே போல வந்து அடிக்கடி லாஸ் ஆகிறது, தொழில் லாஸ் ஆகிறது, வருமானத்துல போறது, அதாவது அதே மாதிரி மருத்துவ செலவுகள் வர்றது, இது மாதிரி பிரச்சனைக்கு எல்லாமே வந்து அம்மாளை வழிபட்டு வந்தோம்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். பொதுவாக வழிபடுதல் அப்படிங்கிறது நம்முடைய சக்திக்கு தகுந்த மாதிரி பூஜை பொருள்கள் வச்சு வழிபடும் போது நம்மளுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து நம்ம படிச்சிருக்கான், நிறைய படிச்சிருக்கான், படிப்பதுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கல, படிச்சிருக்காங்க, படிப்பதற்கு தகுந்த மாதிரி வேலை வைக்கல, எனக்கு நான் உள்ளூர்ல படிக்கல, வெளிநாடு போகணுமா, அப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கும். அம்மாளை வழிபட்டு சென்றால் அற்புதமாக அந்த வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கூடவே உடனே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்ப அன்னையை வழிபடுதல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப எளிமையானது, கஷ்டமான விஷயம் அல்ல. அப்ப எத்தனையோ ஆலயங்கள் இருந்தாலும் கூட அந்த அம்மாளுடைய முழு உத்தரவின் பேரில், அனுமதியின் பேரில் நம்ம அமைக்கக்கூடிய ஒரு இந்த கோயிலானது சிறந்த முறையில் வந்து எல்லாமே வந்து தமிழ்நாடு அளவுக்கு இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தையும் நன்மையும் தரக்கூடிய அமைப்புல வந்து கோயில் அமையும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே போல வந்து நம்ம மருத்துவம் சம்பந்தமான படிக்கிறாங்க, அல்லது படிச்சுட்டு இருக்காங்க, எக்ஸாம்ல தேர்வெல்லாம் எழுதணும், பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க வந்து இந்த அன்னை வழிபட்டு அது மனசுல முழுசா நினைச்சு தியானம் பண்ணிட்டு அந்த அம்மாவை வழிபட்டு அந்த பிரசாதத்தை நெத்தியில் அணிந்து சென்றால் வந்து கண்டிப்பா தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதே மாதிரி வீடு கட்டி வச்சிருக்காங்க, வீடு கட்டி வீடு வந்து பாதியிலே நிக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அல்லது வீடு வந்து அடிப்படையில வந்து பவுண்டேஷன்லேயே கீழே நிக்குதுன்னு சொல்லி வச்சுக்கலாம். அல்லது வந்து வீடு ஏதோ ஒரு விதத்துல வந்து அதுக்கு மேல வளர முடியாம நிக்குதுன்னு சொல்லலாம், மேற்கூரை போட்டு நிக்குதுன்னு சொல்லலாம், வீடு பினிஷன் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாம். இது மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய யார் இருந்தாலும் கூட இந்த பிரத்யங்கர தேவி வழிபாடு வந்தால் அந்த வீட்டு வேலைகள் முடியும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வீடு கட்டிட்டு பாதியிலேயே நிற்கும், வீடு கட்டிட்டு பாதியில் நிற்கும், முழுசா நடக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து பொருளாதாரம் பணம் இருந்து கூட நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து அன்றைய இரவு வந்து ஒரு 7 மணி 8 மணிக்கு சுமாருக்கு வந்து அங்க போய் பிரத்யங்காரம் நினைச்சு வழிபாடு பண்ணி அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு சின்ன பூஜை பண்ணி தேங்காய் இது மாதிரி ஏதாவது உடைத்து கொண்டு வந்தால் கண்டிப்பா பிரத்யங்கர தேவியுடைய அருள் கிடைக்கும். பிரத்யங்கர தேவியோட அருள் மூலம் வந்து நாம அனுபவிக்க வேண்டிய சுகங்கள் பூரா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப வந்து வீடுங்கிற விஷயம் இல்லை. அதே மாதிரி வண்டி அடிக்கடி விபத்துக்குள்ளாகுது, வண்டி வந்து ஓட்டிட்டே இருக்கிறோம், வண்டி வந்து அந்த எந்த அமைய மாட்டேங்குது, அல்லது வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோம் வாடகை கால் வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து பிரத்யங்கர தேவி வழிபடலாம். பிரத்யங்கர தேவி வழிபடும் போது மிகப்பெரிய மாற்றலையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் உயர்வையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். தெய்வ சாநித்தியம், தெய்வ சக்தி, தெய்வ ஆற்றல் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அம்மாளை வழிபடும் போது முழு ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும், முகத்தில் பொலிவு கிடைக்கும். அதே மாதிரி காலையிலிருந்து 24 மணி நேரம் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். அப்ப வந்து வழிபடுறதுக்கு பயப்பட வேண்டியதில்லை, பெரியவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணலாம். அதற்காகவே வந்து அற்புதமா வந்து இந்த நவகிரக ஜோதிஷ வித்யாலயத்தை வந்து நிறுவி ஜெயம் மேதிலி அவர்கள் வந்து அந்த தேவிக்கு வந்து ஸ்ரீ பிரத்யங்கர தேவிக்கு வந்து கோயில் அமைக்கிறதுக்கு அழகா அற்புதமா சகல விதமான சாநித்தியம் பெற்ற தெய்வ சாநித்தியம் அந்த இடத்துல இருக்கணும். தெய்வ சாநித்தியம் பெற்ற கோயிலை உருவாக்குறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். அதற்கான வேலை முழுமூச்சுடன் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட அன்னையை வழிபடுறதுக்கு யார் வேணாலும் வழிபடலாம், யார் வேணாலும் வழிபடலாம், தவறு சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. சோ வந்து இதெல்லாமே இருக்கு. அப்ப வாழ்க்கையில என்னன்னா ஒவ்வொருத்தன் ஜெயிக்கிறதுக்கு என்னன்னா ஒன்னும் தெய்வ அருள் வேணும், ரெண்டாவது முயற்சி வேணும். முயற்சி இல்லாதவங்க யாருமே ஜெயிக்க முடியாது. வாழ்க்கையில வந்து ஒரு முயற்சி பண்ணணும். உதாரணம் வந்து நெப்போலியன் சொல்லுவாங்க. நெப்போலியன் எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு போனாரு, முன்னேறினான்னு சொல்லுவாங்க. ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவாங்க. நடைமுறையில ஆபிரகாம் லிங்கன் எத்தனையோ முயற்சி பண்ணி மேல வந்து ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இப்ப சமீபத்திலையும் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு யார் யார் முயற்சி பண்றாங்களோ, கடினம் உழைச்சவங்க தான் மேல போக முடியுது இல்லையா? முயற்சி செய்தவர்கள் தான் வெற்றி பெற முடியும் இல்லையா? முயற்சி இல்லாதவர்கள், முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற உண்மை. அப்ப வந்து முயற்சி திருவினையாக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா நவகிரகங்களை வழிபடணும். முதல்ல வந்து அத்தியாவசியம் காலையில வந்து ஜோதிட தொழிலுக்கு எந்த தொழில் செய்யறோம்னாலும் நவகிரகங்களை வழிபடணும். அப்போ அந்த நவகிரகங்களுடைய ஆசையினோட தான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். தினசரி வந்து நவகிரகங்களை காலையில் சென்று ஒரு 27 முறை வலம் வர வேண்டும். மந்திரம் சொல்லினால் பரவாயில்ல, எண்ணிக்கை மட்டும் சரியானவில் சொல்லிக்கும் போதுதான் வேலை செய்யும். 27 முறை காலை நேரம் எழுந்ததுமே வந்து குளித்து முடித்து விட்டு காலையில் ஒரு 8 மணிக்குள்ள போயிடணும். அதிகபட்சம் 8 மணிக்குள்ள சென்று நவகிரகத்தை வழிபட்டு உங்களை நீங்க என்ன முயற்சி, நீங்க எதுக்காக ஜெயிக்க போறீங்க, என்ன பண்ண போறீங்க, வாழ்க்கையில எந்த விதமான உயர்வு பெறணும், மற்றவங்களை விட ஒரு சாதனை பெறணும், சகாப்தம் படிக்கணும், பேரோடு புகழணும், புகழோடு எல்லாம் வாழணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணுங்கிற நம்ம சங்கல்பம் எழுதி கொண்டணும். எப்ப நீங்க சங்கல்பம் பண்ணிட்டு முயற்சி பண்றீங்களோ அப்பதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சங்கல்பம் இல்லாமல் முயற்சி இல்லாமல் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், லட்சியம் எய்ம்னு சொல்றாங்களே இருக்கணும். அப்போ லட்சியம் இருக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். லட்சியம் இல்லாதவங்க கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப இங்க நம்ம என்ன பண்ணிருக்கோம், லட்சியம்ங்கிறது என்ன, கோயில் கட்டுதுங்கிற விஷயம். அப்ப நம்ம பொதுவா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். அது கூட என்ன சொன்ன, நவகிரக வழிபாடு கட்டாயம் செய்யும். அதுக்கு முயற்சி தான். நம்ம காலையில எந்திரிப்பேன் 7 மணி 8 மணி 9 மணிக்கு தான் எந்திரிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யார் யார் வந்து காலையில வந்து நேரத்துல எந்திரிக்கிறாங்களோ அது கூட அற்புதமான ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும். நவகிரகத்தை வழிபடும் போது நம்மளுக்கு அந்த மந்திரங்கள் தெரிஞ்சுன்னா நவகிரக மந்திரங்கள் சொல்லலாம். சூரியனுக்குரிய மந்திரம், சந்திரனுக்குரியது, செவ்வாய்க்குரியது, புதனுக்குரியது, குருவுக்குரியது, சுக்கிரனுக்குரியது, சனிக்குரியது, ராகுக்குரியது. 9 மந்திரங்களை எல்லாருமே தொட்டு கும்பிட்டு வரும்போது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம வழிபடும் போது கண்டிப்பா அந்த முன்னேற்ற கதவுகள் தயாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே போல நவகிரகங்கள் கோயில் எங்கெங்க இருக்கோ கோயில்ல போய் வழிபடலாம். அல்லது நம்ம அருகிலே வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து இருந்தனாலும் வீட்டுக்கு பக்கத்துல வழிபடுறது ரொம்ப நல்லா இருக்கும். அது வழிபடியா நம்மளுக்கு நிறைய தேடுறது கஸ்டமர் நிறைய வரணும். அப்ப ஜோதிடர் பொறுத்தளவு எந்த நிலையில் இருந்தாலும் கூட்டம் நிறைய நம்மளுக்கு வரணும். கூட்டம் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு இந்த கிராமத்துல வந்து ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய இந்த சீதாதேவி செங்கிலி நீர்னு ஒரு செடி ஒண்ணு இருக்கு. சீதாதேவி செங்கிலி நீருங்கிறது அப்படியே அந்த மூக்குத்தி பூ மாதிரி வயலட் கலர்ல பூ பூத்திருக்கும். மூக்குத்தி பூங்கிறது வயலட் கலர்ல பூ பூத்திருக்கும். இந்த செடியை அப்படியே கொண்டு வந்து ஒரு செடியோட அப்படியே பறிச்சு எடுத்துட்டு வந்து நம்ம அலுவலகம் பண்றோம், தொழில் பண்ற இடத்துல வந்து இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல ஊத்தி தினசரி வந்து அதுக்கு தண்ணி ஊத்திட்டு வரலாம், அதுக்கு விளக்கு வைக்கலாம். இதெல்லாம் பண்ணி வழிபட்டு வந்தோம்னா எனக்கு கஸ்டமரே வரமாட்டேங்கிறாங்க. நான் ஜோதிடம் நல்லா கத்திருக்கேன், ஏகப்பட்ட விஷயம் கத்திருக்கேன், ஜோதிடம் கத்திருக்கேன், பூஜைகள் கற்றிருக்கேன், எந்திரங்கள் தெரியும், மந்திரங்கள் தெரியும், பூஜைகள் தெரியும், ஹோமங்கள் தெரியும், எல்லா விதமான வேலையும் செஞ்சிருக்கேன். எனக்கு வந்து கஸ்டமர்கள் கூட்டம் வர்றதில்லை அப்படின்னு யார் யார் நினைக்கிறாங்களோ அந்த சீதாதேவி செங்கிலியன் செடி வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய கூட்டங்களை நிறைய வரக்கூடிய அமைப்புகளை போற குடும்பம் அப்படிங்கிறது எந்த விதமான கருத்தும் கிடையாது. சோ வந்து நம்முடைய நோக்கம் ஏதாவது விஷயத்துல வெற்றி பெறணும் அப்படின்னு இருக்குது. அதே போல வசிய சக்தி, வசிய சக்தின்னு நம்ம பார்த்தா திரும்பி பார்க்கணும், ஒருத்தர் நம்மளை திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்க்கணும் அப்படின்னா அந்த வசிய சக்தி உண்டா இருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சாதாரண இருக்க கிராம்பு, கடையில கிடைக்கக்கூடிய கிராம்பு பிளஸ் கசகசா, கிராம்பு பிளஸ் கசகசா, இந்த ரெண்டையும் வாங்கி சம அளவு இடித்துக் கொள்ளணும். இதுல ஒரு ஸ்பூன் அதுல ஒரு ஸ்பூன் போட்டு இடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இடித்து வைத்துக் கொண்டு அதை நல்லா என்ன பண்ணணும், நல்ல நேரமா இருக்கும், நேரம் பார்த்து தான் பழகணும். முதல்ல அடிப்படை விஷயம் இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரை நல்ல நேரம். இது புஷ்கர நவாம்சம்னு ஒண்ணு இருக்கு. எல்லாத்துக்கும் ஜோதிடத்துல இருக்கு ஜாம்பவான்கள் எல்லாத்துக்கும் தெரியும் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது தெரியும். புஷ்கர நவாம்சத்துல ஒருத்தன் ஜாதகம் பிறந்த ஒரு ஜாதகம் இருந்துனாவே வந்து கண் முன்னாலே ஒருத்தர் தெரியும். நம்ம பார்க்கிற உத்திராடம் 1ஆம் பாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்கார், சாதனையின் சிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எத்தனையோ சாதனைகள் முயற்சியில வந்து ஏறக்குறைய இந்தியா முழுசும் புகழ் பெற்று வாழ்ந்திருக்கிறார். அதை ஒரு கிரகம் இருந்துனாவே ஜெயிக்க வைக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் பெற்றது நம்ம கண் முன்னாலே பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் என்னன்னா அந்த கிரகங்கள் அமையக்கூடிய நிலைதான். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நல்ல நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டும். நல்ல நேரம் புஷ்கரணாம்சத்துல அந்த கிராம்பு பிளஸ் கசகசா அது ரெண்டையும் சம அளவு எடுத்து வச்சுக்கணும். சம அளவு எடுத்து வச்சுட்டு நல்லா இடிச்சு பொடி பண்ணி வச்சுக்கணும். இடிச்சு பொடி பண்ணி பன்னீரில் கலைத்து, பன்னீர் நம்ம நல்லா வந்து சமையல் பன்னீர் மாதிரி புட் பன்னீர் மாதிரி அதை வச்சு தேவையானது போது குழைச்சு பூசிக்கணும். எப்ப நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்படி எடுத்து குழைச்சு நெத்தியில பூசிட்டோம்னா, நெத்தியில பொட்டு வைக்கிற மாதிரி வச்சுட்டோம்னா வசி சக்தி உண்டாகும். வசி சக்தியை விட பணம் யாராவது கொடுத்திருந்தா அந்த பணம் திரும்பி வந்துடும். நம்மளுக்கு கஸ்டமர் வருவாங்க. யாராவது பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா கைமாத்து கொடுத்துருந்துரும், வரமாட்டேங்கிற ஏமாத்துறாங்கன்னா இந்த கிராம்பும் கசகசப்பும் அவங்களுக்கு நல்லா வேலை செய்யும். நெத்தியில வச்சுட்டு அவங்க கிட்ட போன் பண்ணி கேட்கணும். எப்ப எந்த நேரத்துல கேட்கணும்? புஷ்கரண வம்சம் எல்லாமே ஒரு நாள் புஷ்கரண வம்சம் கத்துக்கொள்ளுங்கள், எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா இதுல இருக்கிறவங்க எல்லாமே வந்து பயங்கரமா ஜோதிடத்துக்கு கரைச்சி குடிச்சவங்க எல்லாருமே, ஜோதிடத்தை கரைச்சி குடிச்சவங்க தான் உட்காந்துருக்காங்க. சாதாரணமான ஒரு ஜாம்பவான்கள்ல எல்லாருமே ஜோதிடத்தில் சிறந்தவர்கள், பேறு பெற்றவர்கள், புகழ் பெற்றவர்கள், மதிப்பு மரியாதைகள். நல்லா இடிச்சு பொடி பண்ணி எனக்கு சர்வகாரியம் நடக்கணும், எனக்கு இங்கிருந்து பணம் வரணும், அந்த பணம் வரணும்னு நெத்தியில் எடுத்து வச்சிட்டோம்னா பணம் வந்துவிடும். அதை வச்சுட்டு கேட்கணும் கண்டிப்பா. அந்த புஷ்கரணம் நேரத்துல வந்து கேட்கணும், எனக்கு இப்படி வந்து சோன் சோன பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் வந்து உனக்கு வரல, எனக்கு வரணும் வரணும்னு சொல்லி கேட்கணும். இன்னாரு கொடுத்துருக்கேன், யாராவது ஒருத்தர் கொடுத்தா அவங்க பேரை சொல்லி பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணமானது நம்மளுக்கு வரணும்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாமே வந்து என்னன்னா சிறு முயற்சி. அதே போல பொதுவா வந்து நம்மளுக்கு பணம் வர்றதுக்கு இன்னொரு முயற்சியும் கூட இருக்கு. இந்த அத்தி மரம் இருக்குல்ல, அத்தி மரம், அத்தி குச்சி, அத்தி